Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேருங்களாம் வந்து laptop தான் வாங்குறீங்க. ஆனால் laptop வாங்கணுன்னா ப்ராசஸர் வந்து கரெக்டான வே இது நீங்கள் வாங்குறது இல்லை. எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ laptop இல் வந்து ரெண்டு ப்ராசஸர் வருது, ஒன்று இன்டெல், இன்னொன்று வந்து ஏஎம்டி. இன்டெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த laptop வந்து I three one three one five U இந்த ப்ராசஸர் வந்து laptop ஏன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து I five one three four zero P இது laptop பி. இந்த ரெண்டு laptop இல் வந்து இந்த ரெண்டு ப்ராசஸர் இருக்குல்ல, இதில் வந்து எது பெஸ்ட் ப்ராசஸர், இதுக்கு வந்து நிறைய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது. அதை சேர்த்து இதில் வந்து உங்களுக்கு ஒன் த்ரீ ஒன் ஃபைவ் இது என்ன நம்பர், அதே சேர்த்து இதில் யூபிஹெச் இதில் என்னது. ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம இன்டெல் மட்டும் கிடையாது, ஏஎம்டி கூட சேர்த்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இன்டெல்லில் ஆரம்பிக்கலாம் ப்ராசஸர். இதுதான் இந்த மூணு ப்ராசஸர். இல்லை வந்து I three, I five, I seven, I nine கூட இருக்குது laptops. ஸோ நான் வந்து மூணு தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐ த்ரீலேருந்து ஆரம்பிக்கலாம். ஐ த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு தேர்ட்டின்னு எழுதிருக்குல்ல ஒன் த்ரீ, இது வந்து உங்களுக்கு இன்டெலோட ஜெனரேஷன் தேர்ட்டீன் ஜெனரேஷன் உள்ளது. இல்லை ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் கூட இருக்குது, அதுக்கு பிலோ வாங்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒன் ஃபைவ்னு இங்கே கொடுத்துருக்காங்களா ஃபிஃப்டீன், இது எதுக்குன்னா எஸ்கியூ நியூமரிக்கல் டிஜிட்டு, இதில் வந்து மூணு டிஜிட் கூட வரும். இதில் அதிகமாக நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து laptop இல் இருக்க நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் யூ, இந்த யூனா என்னென்னா இல்லை வந்து உங்களுக்கு லோ பவர் இருக்கும், பேட்ரி நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸை வந்து டீசெண்டாக இருக்கும். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணோன்னா ஸ்கூல்ஸ், ஆஃபீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா உங்களுக்கு மல்டி டாஸ்கிங், அது சேர்த்து ப்ரொடக்டிவிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். கேமிங்க்கு வந்து உங்களால் இதில் ஹை performance gaming விளாட முடியாது, ஒன்லி ஆன்லைன் கேம்ஸ் மட்டும் தான் விளாட முடியும். ஓகே, இப்போ அதே மாதிரி ஐ ஃபைவ் பார்த்தீங்கன்னா இல்லை தேர்ட்டீன் ஜெனரேஷன், இல்லை ஃபோர்ட்டி எஸ்கியூ நியூமரிக்கல் டிஜிட், இல்லை த்ரீ டிஜிட் கூட வரும். ஓகே, இப்போ பி, இந்த மாதிரி பி வந்துச்சுன்னா இது எதுக்கெல்லாம் யூஸ்னால் உங்களுக்கு லோ பவர், இது பேட்ரி நல்லாயிருக்கும், performance வந்து பயங்கரம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே சேர்த்து இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும், ப்ரொடக்டிவிட்டி, மல்டி டாஸ்கிங். இதில் வந்து கேமிங்ஸ் கூட விளாட்லாம், ஆனால் ரொம்ப ஹை கிராஃபிக்ஸ் விளாட முடியாது. உங்களால் மீடியம் இல்லை லோ கிராஃபிக்ஸில் கேமிங்ஸ் விளாட முடியும். அண்டு லாஸ்ட் ஒன் ஐ செவனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து தேர்ட்டீன் ஜெனரேஷன், இதில் வந்து எஸ்கியூ நம்பர் த்ரீ டிஜிட் இருக்குது, சிக்ஸ் டுவெண்ட்டி. இதில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதே சேர்த்து ஹெச், ஹெச்னா வந்து இதில் உங்களுக்கு தெரியும், இதில் வந்து உங்களுக்கு பேட்ரி வந்து கம்மியாக இருக்கும், battery performance ஹை பவர் உள்ளது, performance வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஹையஸ்ட் உள்ளது. இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. மல்டி டாஸ்கிங், ப்ரொடக்டிவிட்டி, கேமிங்க்கு வந்து உங்களுக்கு ஹை performance gaming கூட விளையாடிக்கலாம். என்ன வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஹெச் ப்ராசஸ் உள்ளது. அதிலே சேர்த்து வந்து உங்களுக்கு வீடியோ எடிட்டிங், அதே சேர்த்து ஃபோட்டோ எடிட்டிங் வந்து இதில் பண்ணிக்கலாம். பி ப்ராசஸரில் கூட பண்ணிக்கலாம். யூ ப்ராசஸரில் உங்களால் வீடியோவாக ஃபோட்டோ ஃபோட்டோ எடிட்டிங் பண்ணலாம், ஆனால் வந்து உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் பண்ண முடியாது உங்களால். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் இன்டெல்லில் ப்ராசஸர் பற்றி நான் சொல்லிட்டேன், இந்த யூபிஹெச் அதே சேர்த்து இந்த நம்பர்ஸ்லாம் என்னென்னு பற்றி சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் வந்து budget laptop நீங்கள் பார்க்கணுன்னா இந்த ப்ராசஸர் வச்சு எதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து யூ வந்து you processor இருக்குல்ல, இது எப்போவுமே பட்ஜெட்டில் தான் இருக்கிறது.
பி ப்ராசஸரில் வந்து சிலதெல்லாம் பட்ஜெட் உள்ள laptops, சிலதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஹெச் ப்ராசஸர் வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்கும் கைஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு பட்ஜெட்டில் வரணும்னா ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் இல்லை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்டில் இருந்துச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நீங்கள் ஒரு laptop இல் உங்களுக்கு i three one three one five U இருக்குது. அதே மாதிரி இன்னொரு laptop இல் one three one two two five U processor இருக்குது. இப்போ இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து நிறைய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எப்படின்னா வந்து இல்லை ஐ த்ரீ அதே சேர்த்து you processor இருக்குது, சேம் தான். ஓகே, ஆனால் இதில் இருக்கிற ஜெனரேஷன் பாருங்கள், இது வந்து தேர்ட்டீன் ஜெனரேஷன், இது டுவெல் ஜெனரேஷன். ஜெனரேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா பெட்டரான performance கொடுக்கும். ஓகே, அதே மாதிரி லோ ஜெனரேஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெட்டரான performance கொடுக்காது. அது நோட்டீஸ் பண்ணிங்க கைஸ். இதே மாதிரி ஐ த்ரீயில் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஐ ஃபைவ்ல ஐ செவன்லேயும் ஐ நைனில் கூட இருக்குது. அதனால் பெட்டரான ஜெனரேஷன் தான் உங்களுக்கு பெட்டரான performance கொடுக்கும். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஏஎம்டியில் நான் சொல்லிடுறேன், சிம்பிளாக இருக்கேன். இன்டெல்லில் சொன்ன மாதிரி ரைசனில் வந்து த்ரீ ஃபைவ் செவன் நைன் இருக்குது. நான் மூணுமே சூஸ் பண்ணுங்க, த்ரீ ஃபைவ் செவன். அதில் வந்து லாஸ்ட்டில் வந்து யூபிஹெச், you வந்து உங்களுக்கு லோ பேட்ரி நல்லா இருக்கும், performance வந்து டீசெண்டாக இருக்கும், மல்டி டாஸ்கிங் ப்ரொடக்டிவிட்டி பண்ணிக்கலாம், கேம்ஸ் வந்து ஆன்லைனில் பண்ண முடியும். பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ உள்ள பவரு, அதே சேர்த்து ஃபாஸ்ட்டான performance, battery நல்லாயிருக்கும், அதே சேர்த்து உங்களுக்கு இதில் மல்டி டாஸ்கிங் ப்ரொடக்டிவிட்டி பண்ணலாம். கேம்ஸ் வந்து உங்களால் ஹை performance ஹை கிராஃபிக்ஸில் விளாட முடியாது, உங்களால் ஒரு லோ கிராஃபிக்ஸ் இல்லை மீடியம் கிராஃபிக்ஸில் விளாட முடியும். ஹெச் வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும், ப்ரொடக்டிவிட்டி, மல்டி டாஸ்கிங், கேம்ஸ் வந்து ஹை கிராஃபிக்ஸில் விளாடிக்கலாம். உங்களுக்கு வந்து எடிட்டிங் பண்ணுறதுக்கு வந்து வீடியோ எடிட்டிங், அதே சேர்த்து வந்து ஃபோட்டோ எடிட்டிங் வந்து ஹெச்லேயும் பண்ணிக்கலாம், பியில் கூட பண்ணிக்கலாம். ஆனால் யூவில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடிட்டிங் பண்ண முடியும், வீடியோ எடிட்டிங் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துறீங்க, laptop வாங்குற முன்னாடி ப்ராசஸர் செக் பண்ணிட்டு வாங்கணும்னு பற்றி சொல்லியிருக்கேன் நான். ஸோ laptop இல் பார்த்தீங்கன்னா இன்டெல் ஏஎம்டி ரெண்டு ப்ராசஸர் இருக்குது. ஓகே, ஸோ அதில் வந்து இன்டெல்லில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நான். So Intel i three i five i seven சொல்லியாச்சு. அதில் வந்து உங்களுக்கு one three one five U P H என்னன்னு சொல்லியாச்சு. ஓகே, அது மட்டும் கிடையாது, ஏஎம்டிலையும் போனீங்கன்னா Ryzen three five seven U P H என்னன்னு அதை சொல்லிட்டோம். ஓகே, ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் laptop வாங்கினீங்கன்னா ப்ராசஸர் செக் பண்ணிவிட்டு வாங்க. இன்டெல்லில் வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜெனரேஷன் பார்த்து தான் வாங்கணும். Better the generation, better the performance. So thirteen gen, fourteen, fifteen கூட இருக்குது. ஆனால் தேர்ட்டீன் ஜென் பிலோ நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு performance வீக்காக இருக்கும். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.